ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அரசு மருத்துவமனைகள்ல ஒரு 18,000 18,500 டாக்டர்ஸ் இருந்தாங்களா? இப்பயும் கிட்டத்தட்ட 18,000த்துல இருந்து 19,000 அந்த எண்ணிக்கையில தான் மருத்துவர்கள் இருக்கிறார்கள். ஆனா 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மெடிக்கல் காலேஜோட எண்ணிக்கை ரொம்ப குறைவு. 11 மருத்துவக் கல்லூரி அப்படிதான் இருந்தது. இன்னைக்கு அரசு மருத்துவக் கல்லூரி 35, 36, 37ன்னு இன்க்ரீஸ் ஆயிட்டே போயிட்டு இருக்கு. புதிதாக இந்த மாதிரி Guindy multi speciality hospital, Omandurar multi speciality hospital போன்ற உயர் சிறப்பு மருத்துவமனைகள் அரசு இது பண்றாங்க. அது இல்லாம சில ஆரம்ப சுகாதார நிலையங்கள், வேறு சில மருத்துவமனைகள் எல்லாம் அரசாங்கம் துவங்கி கொண்டுதான் இருக்கிறது. இப்ப கூட வேலூர்ல ஹாஸ்பிட்டல் ஓபன் பண்ணாங்க. ஆனா என்ன ஒரு குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு மருத்துவமனை துவங்கும் பொழுது இந்த மாதிரி Guindy super speciality hospital open பண்ணியிருக்கோம், இதுக்காக ஒரு 50 MBBS doctor, ஒரு 10 மயக்க டாக்டர், ஒரு 10 மூளை அறுவை சிகிச்சை டாக்டர், அது இந்த புதிதாக பதவிகள் உருவாக்கப்படுகின்றன. அந்த பதவிக்கு நாங்க ஆள் எடுக்கிறோம், அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப அது ரொம்ப குறைவான எண்ணிக்கையில, அதுவும் மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா கேட்டா அவங்களுக்கு ரெக்கக்னிஷன் வாங்குறதுக்காக மட்டும்தான் வந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக புதிய பதவிகள் உருவாக்கப்படுகின்றன ஒழிய, அதிகரித்து வருந்திருக்கின்ற மருத்துவக் கல்லூரிகள் எண்ணிக்கைக்கு ஏற்ப, அதிகரித்து வந்திருக்கின்ற புதிய மருத்துவமனைகளுக்கு ஏற்ப, அதிகரித்து வருகின்ற நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப மருத்துவர்களோ செவிலியர்களோ மருத்துவத்துறை பணியாளர்களையோ புதிய பணியிடங்கள் உருவாக்கப்படவில்லை. இது கடந்த பல ஆண்டுகளாக இந்த நிலைமை நீடிக்கின்றது. அதன் காரணமாக இந்த பிரச்சனை வருது.